إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد التي قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأوالم بطيب ذكره ورياه. அல்லாஹ்வின் அருளால் இப்போது நம்முடைய நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய இந்த வருடம் பட்டம் பெறுகிற பட்ட வகுப்பு மாணவர் சதக்கா குறித்து பேசியதை நாம் எல்லாம் கேட்டோம். அல்லாஹ் சிறந்த சமூக சேவைகளை அல்லாஹ் ஆற்றக்கூடிய தௌஃபீக்கை அவருக்கும் நமக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். கற்ற கல்வியின்படி அமல் செய்யக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அவர்களுக்கும் நமக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். சதக்கா தான தர்மம் என்ற இந்த ஒரு தலைப்பு, இந்த ஒரு விஷயம் உலகத்தில் எல்லா மதங்களிலும் இருக்கிறது. தர்மம் தலை காக்கும், தர்மம் செய்யணும், தர்மம் மிக முக்கியமானது என்றெல்லாம் உலகத்தில் எல்லா மதங்களும் எல்லா சமயங்களும் அதை வலியுறுத்தி பேசுகிறார்கள். அதற்கென்று தர்மத்திற்கென்று அறக்கட்டளைகள் வைப்பது, உதவி செய்வது, இதுவெல்லாம் எல்லா இடத்திலும் இருக்கிறது. ஆனால் இஸ்லாமிற்கும் மற்ற சமயங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இஸ்லாம் இதை ஒரு வணக்கம் என்று சொல்கிறது. சதக்கா என்பது, ஜகாத் என்பது, இது போன்ற தர்மம் என்பது இது ஒரு இபாதத். இது கட்டாயம் செஞ்சே தீரணும். உலகத்தில் இருக்கிற எல்லா சமயங்களும் செய்தால் அது உனக்கு புண்ணியம் என்ற எல்லையோடு நிறுத்திக் கொள்கின்றன. எல்லா வேதங்களும் அப்படித்தான் பேசுகின்றன. ஆனால் இஸ்லாமை பொறுத்தவரை அப்படி அல்ல, நீ செய்தே ஆக வேண்டும். செய்யாவிட்டால் நீ மிகப்பெரிய பாவி, நரகத்தில் உன்னுடைய செல்வம் எல்லாம் உருக்கி உனக்கு சூடு போடப்படும். இவ்வளவு கடுமையாக பேசுகிற மார்க்கம் இஸ்லாமை தவிர வேறு எதுவுமே இல்லை. சதக்காவிற்கு அவ்வளவு முக்கியத்துவம் மார்க்கத்தில் உண்டு.
வெளியில பார்த்தா அது ஒரு இபாதத்து மாதிரியே தெரியாது. இப்ப தொழுகைனா நம்ம தக்பீர் கட்டுறோம், அல்லாஹ் முன்னால நிக்கிறதாக உணர்றோம், அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யறோம், இது ஒரு இபாதத் என்று நம்மால் கணிக்க முடிகிறது. நோன்பு அல்லாஹுக்காக நோக்கிறோம், அல்லாஹுக்காக பசித்திருக்கிறோம், இது அல்லாஹுக்காக நேற்று நோக்கிறோம் என்பது வணக்கம் என்பது தெரிகிறது. ஹஜ்ஜும் அல்லாஹுடைய இல்லத்தை சுற்றி வருகிறோம், அல்லாஹுக்காக நாம் செய்கிற அந்த வணக்கம் அல்லாஹுக்காக, இது வணக்கமாக தெரிகிறது. நம்ம சம்பாதிச்ச காசை எடுத்து யாரோ ஒரு ஏழை, இது எப்படி இபாதத்துங்கிற பட்டியலை சேர்த்துறது? நம்முடைய அறிவுக்கு நேரடியாக யோசித்து பார்த்தால் தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு இவைகளை நேரடியாக அல்லாஹுக்காக செய்தல் என்பது இருக்கிறது. ஆனால் சதக்கா, தான தர்மம் யாரோ ஒரு ஏழைக்கோ யாரோ ஒரு நோயாளிக்கோ ஒரு கஷ்டவாளிக்கோ செய்கிறோம், இதை அல்லாஹ் வணக்கம் என்று சொல்கிறார். இன்னும் சொல்ல போனா தொழுகைக்கு நிகரானது என்று அல்லாஹ் சொல்கிறார். அதை சுமார் குர்ஆனில் 20க்கும் மேற்பட்ட 25க்கும் மேற்பட்ட இடங்களில் அதற்கு அவ்வளவு முக்கியத்துவப்படுத்தி அல்லாஹ் பேசியிருக்கிறார். அதை செய்ய தபவர்கள் மிகப்பெரிய குற்றவாளி என்று அல்லாஹ் பேசுகிறார். இதுவெல்லாம் நமக்கு எது உணர்த்துகிறது என்றால், ஏன் சதக்காவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம்? சதக்கா செஞ்சு ஆகணும்னு சில சமயங்கள் அதற்கு அதை ஆர்வப்படுத்துகிற வகையில் குர்ஆனிலே பேசப்பட்டிருக்கிற விஷயங்களை பார்த்தால் ஆச்சரியப்படுவோம். குர்ஆன் சதக்கா விஷயத்தில், தான தர்மங்கள் விஷயத்தில் ஆர்வப்படுத்துகிற வகையில் குர்ஆனின் ஓரிடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மன்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹசனா, அல்லாஹுக்கு அழகிய கடன் கொடுப்பவர் யார்? நம்ம கேட்கிறோம், கடன்கிறது எப்ப கேட்போம்? ஒருத்தர் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறாருங்க, சம்பாதிச்சதுக்கும் செலவுக்கும் கரெக்டா இருக்கு, அது வரைக்கும் கடன் வராது. சம்பாதித்ததை விட அவருக்கு செலவு கூடுகிறது. திடீர்னு இந்த சீசன், இந்த சீதோஷ்ணத்துல ஒரு நோய் வந்துருச்சு, ஸ்கேன் பண்ணும் சார், எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும் எப்படின்னு இவருக்கு செலவு வந்துருச்சு. இவருக்கு கையில கையிருப்பு இல்லை, என்ன செய்வார்? பேலன்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை. ஒருத்தர் கடன் வாங்குவார். அப்ப கடன் என்பது எப்போது ஒருவரிடத்தில் வாங்கப்படும் என்றால், அவரின் இருப்பை விட தேவை அதிகரித்து விட்டால் தானே கடன் வாங்குவோம். இது நம்மால் யதார்த்தத்தில் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அல்லாஹ்விடத்தில் ஏதாவது இருப்பு பேலன்ஸ் கம்மியா இருக்கா? அவன் கசானா எவ்வளவு விசாலமானது. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், எனக்கு கடன் கொடுங்க, கடன் கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வெளியில பார்த்தால் இது ஒரு மிக ஆழமான கருத்து கொண்ட ஒரு வசனம். அது இதை புரிந்து கொள்ளாத ஒரு யூத பாதிரி ஒருவன் அபூபக்கர் ரலியல்லாஹுவிடத்தில், உங்க அல்லாஹ் உங்ககிட்ட கடன் கேட்கிறான், அதனால நாங்கெல்லாம் செல்வந்தர்கள், அல்லாஹ் தான் ஃபகீரு அப்படின்னு சொன்னான். ஓங்கி அடிச்சாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு. சொன்ன உடனே அவன் யூதன் ரசூலுல்லாஹ்ட்ட வந்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கூட்டு வந்து, இந்த மாதிரி உங்க தோழர் என்ன அடிச்சிட்டாருன்னு. என்ன சொன்ன? இந்த மாதிரி நான் சொன்ன, இப்படி அடிச்சிட்டேன். உடனே அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான். லக்கத் கஃபர அல்லதீன, அந்த குர்ஆனுடைய ஆயத்து, இன்னல்லாஹ ஃபகீரும் வ நஹ்னு அக்னியா, அல்லாஹ் தான் ஃபகீர், நாங்கெல்லாம் பணக்காரன் அப்படின்னு அவன் சொன்னது தவறு, அவன் பெரிய குற்றத்தை இழைத்தான் அப்படின்னு வசனம் இறங்கியது. சொல்ல வருகிற செய்தி, வெளியில இருந்து பார்த்தால் அல்லாஹ் நம்மிடத்தில் கடன் கேட்பதை போல் தெரிகிறது. ஆனால் இதன் கருத்து என்ன என்பதை ஆழ புரிந்து பார்க்கணும். ஒருத்தர்ட்ட கடன் வாங்கினா கடனை திருப்பி அடைக்கிறது அவர் மேல கடமை ஆயிடுமா இல்லையா? சதக்கா செய்வதை அல்லாஹ் கடன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? ஒரு ஏழைக்கு ஒரு 100 1000மோ லட்சமோ கொடுக்கிறோம். ஒரு உறவினருக்கான ஒரு திருமணத்திற்கான உதவி, கஷ்டப்படுறான், சாப்பாட்டுக்கோ மற்ற மீன்களுக்கோ ஏற்பாடு செய்ய முடியல, ஒரு 50,000 நம்ம அல்லாஹ் கொடுத்துருக்கிறான், கொடுக்கிறார். ஒரு 100, 1000, 2000, ஒரு 10,000 கொடுக்கிறார். இதை கடன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ கொடுத்தது கடன், ஏன் அடியார்கள் ஒருத்தருக்கு நீ கொடுத்துட்ட, நான் திரும்ப அந்த கடனை நான் அடைப்பேங்கிற அல்லாஹ், நான் அடைப்பேன், அந்த கடனை அல்லாஹ் திரும்ப அடைப்பான். பொதுவாக கடனாக வாங்கியவர் வாங்கின அளவுக்கு தானே திரும்ப வாங்கணும். அதை விட 1% கூட வாங்கினாலும் அதுக்கு பேர் வட்டி. இது யதார்த்தத்தில் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. 1000 ரூபாயை வாங்கியவர் 1100 ரூபாயாக திரும்ப பெற்றால் வட்டி, அதற்கு இன்ட்ரெஸ்ட்னு பேரு. நம்ம எல்லாம் அதை பற்றி விரிவாக தெரிந்தவர்கள் தான். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், எனக்கு நீங்க கடன் கொடுத்தா திரும்ப கொடுக்கும் போது 10ஆக திரும்ப தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒருவர் ஒரு 1000 ரூபாயை ஒருவருக்கு சதக்கா செய்கிறார் ஒரு நல்ல காரியத்திற்காக. திரும்ப தருகிற போது நான் 10,000ஆக 10 மடங்காக பெருக்கி தருகிறேன். இது அல்லாஹ் கொடுக்கும் போது வட்டி அல்ல, கடனாகத்தான் உன்னிடம் கேட்கிறேன், வட்டி அல்ல. மட்டுமல்ல, சில சமயங்கள் உன்னுடைய இஹ்லாஸ் கூடுதலாக இருக்குமானால் அதை இன்னும் 100 மடங்காக பெருக்கி லட்சமாகவும் தருவதாக அல்லாஹ் சொல்கிறான். லட்சம் அல்லது அவருடைய இஹ்லாஸ் கூடுமானால் கோடியாகவும் அல்லாஹ் திரும்ப தருவான். அவரவருடைய இஹ்லாஸை பொறுத்தது என்பதுதான் சதக்கா சொல்கிற ஒரு முக்கியமான பாடம். குர்ஆன் சொல்லுகிற செய்தி ஒரு காலம் பொய்யாகாது. அதன் மீது உறுதியான நம்பிக்கை இருக்குமானால், ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி, குர்ஆன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் ஈமான் கொண்டேன் என்று சொன்னால் அல்லாஹ் ஒருபோதும் பொய் சொல்பவன் அல்ல. அல்லாஹ்வுடைய வார்த்தை உண்மையிலும் உண்மை, 100க்கு 100 உண்மை. நமக்கு நம்பிக்கை வரவில்லையானால் அது நமது குறைதானே ஒழிய அல்லாஹ்வின் வார்த்தை ஒருபோதும் பொய்யாகாது. சதக்கா செய்தவர்கள் ஒருபோதும் குறைவை சந்திக்கவே மாட்டார்கள். நாம் ஒரு 1000 ரூபாயை வைத்திருக்கிறோம்.
ஒரு வண்டி செலவுக்கு பெட்ரோலுக்கு 200 ரூபாய் போட்டோம், போகிற வழியில் வேறு ஏதாவது தின்பண்டத்திற்கு 200 ரூபாய் செலவு பண்ணோம், மீதி 600. அந்த 600 600 தான் இருக்கும். ஆனால் ஒரு 1000 ரூபாயில் ஒரு 100 ரூபாயை ஏதோ ஒரு நல்ல காரியத்திற்கு சதக்கா செய்தார், மீதி 900ஆகத்தானே இருக்கும் என்று நாம் கருதலாம். அல்லாஹ் சொல்கிறான், ரசூல் சொல்கிறார்கள், அப்படி அல்ல, 900ஆக இருக்காது, அது 900 90,000ஆக மாறும், அது 90 லட்சமாக மாறலாம். மா நகசத் சதகத்தும் மின் மாலின். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு நடத்திய அற்புதமான பாடம், சதகா ஒருபோதும் உங்கள் செல்வத்தை குறைக்காது, அது இன்னும் பெருக்கத்தான் செய்யும். அனுபவித்தவர்கள் இன்னும் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இது யதார்த்தம். அப்படியானால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எதை எதிர்பார்த்து அல்லாஹ் நினைத்தால் இப்படி இந்த ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லா வசதி வாய்ப்புகளையும் அல்லாஹ் எல்லோருக்கும் கொடுக்க முடியும் அல்லவா? அப்படி அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தகுதி உள்ளவன் என்றாலும் இந்த ஏற்றத்தாழ்வு இருந்தால்தான் ஒருவர் இன்னொருவருக்கு உதவி செய்கிற மனப்பான்மையின் மூலம் ஒரு இணக்கமான மனிதாபிமானம் ஏற்படும். அதனால் அல்லாஹ் இப்படி ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்கிறான். செல்வம் வைத்திருப்பவர் தான் சேர்த்து வைத்தது எல்லாவற்றிற்கும் தான் தான் சொந்தம் என்று கருதுகிறாரா? இல்ல இல்ல, என்ன மாதிரி படிச்சவங்க எல்லாரும் இந்த மாதிரி முன்னுக்கு வரல, என்ன மாதிரி முயற்சி பண்ணவங்க எல்லாரும் முன்னுக்கு வரல, எனக்கு என் ரப்பு அருள் புரிந்திருக்கிறான், கூடுதலாக எனக்கு கொடுத்திருக்கிறான் என்று அவர் உணர்ந்து நன்றி உணர்வை வெளிப்படுத்துகிறாரா என்று பார்ப்பதற்காகவே ஜகாத்து சதகா என்ற வணக்கம் நம் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, யார் சிறப்பாக நடக்கிறார்கள் என்று. ஒன்றை நினைவில் வையுங்கள், உலகத்தில் யாரும் யாரும் ஏழையாக இருக்க வேண்டும் என்று விரும்புவதில்லை. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ, அது சுன்னத்து என்று நாம் கேட்டு, யா அல்லாஹ் என்னை ஏழையாக வைப்பாயாக, ஏழையாக வாழ வைப்பாயாக, ஏழையாக மூத்தாக்குவாயாக, ஏழைகளின் கூட்டத்தில் அப்படின்னு ஒருத்தர் துஆ கேட்டா கேட்கிற துஆ கையை தூக்கி கீழே போட்டுருவோம். யதார்த்தத்தில் சொல்கிறேன், அவ்வளவு என்ன இந்த மாதிரி கேட்கிறாங்க அப்படித்தானே தோணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறார்கள் என்றாலும் கூட அதுபோல் நாமும் கேட்கலாம் என்று ஒரு மனிதன் இணங்குவானா என்றால் ஒரு சில பக்குவப்பட்டவர்களை தவிர அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் அந்த எண்ணம் வருவதில்லை என்பது யதார்த்தம். யாரும் ஏழையா இருக்கணும்னு நினைக்கிறது இல்லை. அல்லாஹ் தான் சிலரை ஏழையாக சிலரை செல்வந்தராக இந்த ஏற்றத்தாழ்வை அல்லாஹ்வே ஏற்படுத்துகிறான். நிரந்தர ஏழை என்பதும் கிடையாது, நிரந்தர செல்வந்தர் என்பதும் கிடையாது. அந்த தலைமுறையில் அல்லாஹ் ஒரு ரொட்டேஷன், ஒரு சுழற்சி முறையை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அது யார் யார் விஷயத்தில் எப்படி தீர்மானிக்கப்படும் என்பதை காலம் தீர்மானிக்கும், அதை பார்ப்பார்கள். இது யதார்த்தம். நாம் நினைவுபடுத்துகிற செய்தி, அல்லாஹ் ஒருவனுக்கு ஒரு செல்வத்தை வசதி வாய்ப்பை தருகிறான் என்றால் அவன் பழைய நிலையை ஒரு காலம் மறந்துவிடக்கூடாது.
நம்மளை அப்படி வச்சிருந்தா, நம்ம ஒரு காலத்துல அப்படி இருந்தோம், இப்போ நமக்கு அல்லாஹ் கொடுக்கிறானே, இந்த நன்றி உணர்வு அதன் வெளிப்பாடுதான் சதக்கா. அப்படி இல்லை என்றால் சதக்காங்கிற ஒரு சப்ஜெக்ட் அல்லாஹ் வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. அல்லாஹ் ஏற்படுத்தியதற்கு பல காரணங்களில் அது ஒன்று. நான் தான் கொடுக்கிறேன்னு நினைச்சியா, இல்ல உன்னுடைய முயற்சியா, நான் வெளிநாட்டுக்கு போனதுனால, ஐடி படிச்சதுனால, நான் டிகிரி வாங்கினதுனால, நான் விப்ரோல ஒர்க் பண்ணதுனால, எனக்கு இதனால அதனால அப்படின்னு நினைக்க மனிதன் நினைக்கிறானா, நான் இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கி அப்படின்னு நினைக்கிறானா? இல்ல இல்ல, உண்மையிலேயே என் ரப்பு தான் எனக்கு கொடுத்தான் என்ற உணர்வை மனிதன் வெளிப்படுத்துகிறானா என்று பார்ப்பதற்காகவே அல்லாஹ் சதக்காவை கடமையாக்கியிருக்கிறான். அப்ப அந்த உணர்வு வெளிப்பட வேண்டும். ஏதோ வந்ததுக்கு ஏதோ 5-10 கொடுக்கலாங்கிறது அல்ல சதக்கா. என் ரப்பு எனக்கு கொடுத்தான் என்ற நன்றி உணர்ச்சி அவனுடைய இதயத்தில் வெளிப்பட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தே அந்த வார்த்தையை சொல்கிறார். வஜதக ஆயிலன் ஃபஅக்னா, நீங்க ஏழையா இருந்தீங்களே நபியே, உங்களை செல்வந்தரா அல்லாஹ் ஆக்கி வைக்க. எந்த நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான் யோசித்து பாருங்கள். எந்த நபி கொடுத்து சிவந்த கரமோ இல்லை என்று சொல்லாத நபியோ, அந்த நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், வஜதக ஆயிலன் ஃபஅக்னா, உங்களை ஏழையா அல்லாஹ் வச்சிருந்தானே, ஏழையா இருந்தீங்களே, உங்களை அல்லாஹ் செல்வந்தராக்கி வச்சானே. இது வார்த்தை எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை! அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் அதற்கு பிறகு சொல்கிறான், வ அம்ம சாயில ஃபலா தன்ஹர். எனவே யாசிப்பவர் யாராவது ஒருத்தர் வந்தா ஒரு காலம் விரட்டிடாதீங்க. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையும் விரட்டியதே இல்லை. எதுவுமே இல்லைன்னா யாராவது ஒரு சஹாபியை கூப்பிட்டு அவங்க வீட்டுல இருக்கா இவங்க வீட்டுல இருக்கா கடன் வாங்கியாவது கொடுத்துருவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நன்றி உணர்வு சாதாரணமாக கருதி கூடாது. எல்லோரும் ஒரே நிலையில் இருக்க மாட்டார்கள். சில பேர் துவக்க காலத்தில் ஓட்டு வீட்டுல கூரை வீட்டுல அப்படி இப்படி கஷ்டம் இப்படி எல்லாம். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அல்லாஹ் செல்வத்தை திறந்து தருகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பழச மறக்க கூடாது. எங்க ஒரு வாசகம் ஒரு காருக்கு பின்னாடி எதை எழுதியிருந்தாங்க, எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறவாதே என்று எழுதியிருக்கிறார். உண்மை அதுதான். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு திண்ணை தோழர்களில் ஒருவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஒரு 3-4 வருடங்கள் திண்ணை தோழராக இருந்த போது பட்ட கஷ்டம் இருக்கிறதே கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அவங்க மாதிரி கஷ்டப்பட்ட பசித்திருந்த ஒரு தோழரை வேறு யாரையும் அடையாளம் காட்ட முடியாது. சில நேரங்களில் பசியின் கொடுமையால் தொழுகையிலே தக்பீர் கட்டி இருக்கிற போது கூட மயக்கமுற்று கீழே விழுவார்கள். என்ன மாதிரி கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஆஹா, நினைத்து பார்க்கவே முடியாத கஷ்டங்கள். பிரிதொரு சமயத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஹ்ரைன் நாட்டினுடைய கவர்னராக வந்தார்கள். எந்த தோழர் ஒரு காலத்தில் ஒருவேளை ஒருவேளை ரொட்டிக்கு வழி இல்லாமல் தவித்தாரோ, அந்த தோழரை அல்லாஹ் இப்படி ஆக்கினார். பஹ்ரைன் நாட்டுடைய கவர்னர் அந்த ஸ்டேஜுக்கு வந்த பிறகும் கூட அவர்கள் தன்னுடைய பழையதை மறக்கவே இல்லை, மறக்கவே இல்லை. அடிக்கடி தன்னை பார்த்தே சொல்லிக் கொள்வார்கள், அபூ ஹுரைரா, நீ யார் தெரியுமா? ஒரே ஒரு ரொட்டி துண்டுக்காக பிரயாணம் செய்து போகக்கூடிய குதிரைகளை பின்தொடர்ந்து சென்றவர் தான் நீ. இன்னைக்கு இந்த ஸ்டேஜுக்கு வச்சிருக்க நீ நினைச்சுக்காத என்று தனக்குத்தானே அவர்கள் யோசிப்பார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு காலத்தில் அவருடைய தகப்பனார் கத்தாப் ஆள் ஒட்டகம் மேய்ப்பதற்காக அனுப்புவார்கள். அவங்களுக்கு ஒட்டகம் மேய்க்கிறது வராது. இந்த பள்ளத்தாக்கில் சில சமயங்களில் போகிற போது ஒட்டகத்தை சில சமயங்கள் தவற விட்டுருவாங்க, அது கண்ட்ரோலுக்கு வராது. அப்போது தகப்பனார் கத்தாப் தாடியை பிடிச்சு சடால் சடால்னு அடிச்சு, ஒட்டகம்லாம் மேய்க்க தெரியலையே, நீ எல்லாம் என் பிள்ளையா பிறந்திருக்கியே என்று கத்தாப் அடிப்பார். இது ஒரு காலம். பிரிதொரு சமயம் வந்தது. ஒட்டுமொத்த ஒரு பிரம்மாண்டமான ஆட்சி அதிகாரத்தின் ஜனாதிபதியாய் உமர் ரலியல்லாஹு ஆகிறார்கள். அந்த பள்ளத்தாக்க போகும்போதெல்லாம் அழுகுவாங்க. இதே பள்ளத்தாக்கில் வைத்துத்தான் என்னுடைய தகப்பனார் கத்தாப் பல முறை என் தாடியை பிடித்து அடித்திருக்கிறார். ஒட்டகம் கூட மேய்க்க தெரியாத ஆளாச்சே நீ, ஏன் பிள்ளையா பிறந்தேன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அல்லாஹ் ரசூலுடைய பரக்கத்தில் என்னை இந்த அந்தஸ்திற்கு அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று நினைத்து நினைத்து புலகாங்கிதம் அடைவார்கள். ஒவ்வொரு மனிதரின் வாழ்க்கையிலேயும் டேர்னிங் பாயிண்ட் ஒன்று இருக்கும், திருப்பும் முனை. எல்லோரும் ஒன்றை போலவே இருப்பதில்லை. அயாஸ் என்ற ஒரு பணியாளர் இருந்தார் கஜினி முகமதுடைய அரண்மனையில். அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அரண்மனைக்குள்ளே வருகிறார். அந்த அரண்மனைக்குள்ளே வருகிற போது வேலை இல்லை. அவர் பிஞ்சு போன செருப்பு, ஒட்டு போட்ட சட்டையை அணிந்து கொண்டு அயாஸ் உள்ளே வருகிறார். அவருக்கு ஏதோ ஒரு வேலை கொடுக்கலான்னு ஒரு வாயில் காப்பாளருக்கு துணையாக அவரை நிறுத்தப்பட்டது. ஆனால் அவருடைய நேர்மை, நாணயம் மிக கண்ணியமாக நடந்து கொண்டதன் காரணமாக அவருக்கு அடுத்தடுத்து ப்ரமோஷன், பதவி உயர்வு கிடைக்கிறது. வாயிற்காப்பாளர் வந்து அடுத்த ஸ்டேஜ், அடுத்த ஸ்டேஜ். எந்த அளவுக்குன்னா அரசருக்கு உணவு பரிமாறுகிற பொறுப்பு, அதுக்கு அடுத்து அரசருடைய பர்சனல் செக்ரட்டரியா மாறுறார். இந்த ஸ்டேஜுக்கு வர்றார். பொதுவாக ஒரு ஆபீஸ்ல, அலுவலகங்கள்ல பணியாளர்கள், கடையில் இதெல்லாம் பார்த்துருவோம். பொதுவா கீழே வந்தவன் திடீர்னு கட கட கடன் மேல வந்த இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பொறாம வரும். அது எல்லா இடத்திலும் உள்ளதுதான். நேத்து வந்தாலும் இவன் மேல போயிட்டானே, அவனுக்கு பத்தி ஏதாவது இல்லாததையும் பொல்லாததையும் இந்த கோள் மூட்டி விடுற பழக்கம் எல்லா அலுவலகங்கள் எல்லா கடைகளிலும் உள்ள பழக்கம் அது. அதுவும் தான் அப்படி நடந்தது. கஜினி முகமது விடத்திலே போய் சொன்னார்கள், நீங்க அவர் ரொம்ப ரொம்ப நல்லவன் நம்புறீங்க, அவர் ரொம்ப மோசமானவன் அப்படி இப்படின்னா சொல்லி பார்த்தாங்க. கஜினி முகமது நம்புவதற்கு தயாராக இல்லை.
ஒரு சரியான வாய்ப்பு கிடைத்தது. அடிக்கடி நைட் நேரத்துல கருவூலம் என்று ஒன்று இருக்கும் அரண்மனையில். அந்த கருவூலத்தில் தான் ஒட்டுமொத்த நாட்டினுடைய தங்கம் வெள்ளி எல்லாம் இருப்பு வைக்கப்பட்டிருக்கும். அந்த கருவூலத்தின் சாவி அவர்கிட்ட இருந்துச்சு. அதாவது நிதி அமைச்சர் என்ற பொறுப்புல இருக்கிறார். அந்த மாதிரி ஒரு முக்கியமான பொறுப்பு. அதனால் அவர் சாவியை இரவு நேரத்துல திறந்து திறந்து பார்க்கிறார். ஏதோ திருடுறார், நீங்க சாதாரணமா நினைக்கிறீங்க என்று எல்லோரும் பேசினார்கள். ஆனால் அதை அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. ஒரு நாள் இரவு நேரம் கஜினி முகமது சரியாக நடுநிசி நேரத்தில் எழ வேண்டிய சூழல் ஏற்பட்டு எழுந்தார். அந்த நடுராத்திரி இரவு நேரத்தில் கஜானாவினுடைய சாவியை திறந்து கொண்டு அயாஸ் உள்ளே ஆஹா, இவ்வளவு நாளா சொன்னது உண்மையாக போச்சோ, என்னதான் செய்யறாருன்னு பார்க்கலான்னு பொறுத்திருந்தார். உள்ளே போனவர் அங்கே ஒரு சின்ன அறையை துறந்து ஏதோ செய்தார். சிறிது நேரம் கழித்து வெளியே வருகிற போது வாசலில் நின்றிருந்த கஜினி முகமது அவரை பிடித்து விட்டார். அயாஸ், உன்னை எவ்வளவு நான் நம்பி இருந்தேன், என்ன நடந்துச்சு உள்ள, என்ன செஞ்ச அப்படின்றார். அரசரே, நீங்கள் நினைப்பதை போல் நான் எந்த தவறும் செய்தவன் அல்ல. அப்படியானால் அந்த அறைக்குள் என்ன வைத்திருக்கிறாய், திறந்து காட்டு என்று சொன்னார். உள்ளே போய் அந்த அறையை திறந்து காண்பித்தார். அவர் அரண்மனைக்குள்ளே இருந்த போது வந்த போது முதன்முறையாக வந்த அந்த ஒட்டு போட்ட சட்டையும் பிந்து போன செருப்பு மட்டும் அங்கே இருந்தது. இதை தவிர வேற எது இருக்கா? எதுவுமே இல்லை. எதற்காக இங்கே வருகிறாய் என்ற போது, அரசரே, என்னுடைய நிலையை நான் உள்ளதை உள்ளபடியே நான் சொல்லுகிறேன். நான் இந்த அரண்மனைக்கு வந்து இத்தனை ஆண்டு காலம் ஆயிடுச்சு. எனக்கு இந்த பொறுப்புல நான் வந்துட்டேன். உங்களுக்கு பர்சனல் செக்ரட்டரியா நான் இருக்கிறேன். இதெல்லாம் எனக்கு உயர்ந்த பொறுப்பு தான். ஆனா நான் இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டதுனால நான் யாரு தெரியுமா? அரச உடைகளை அணிந்து நான் பிரம்மாண்ட நான் சொல்றதைத்தான் என் அரசரை கேட்பார் அப்படிங்கிற நிலைக்கு நான் நினைக்க மாட்டேன். அந்த உணர்வு எனக்குள் வரக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு நாள் இரவும் நான் இங்கே வருவேன். இந்த அரச உடைகள் எல்லாவற்றையும் கழற்றி வைத்து விடுவேன். இந்த ஒட்டு போட்ட இந்த ஆடையையும் பிந்து போன செருப்பையும் அணிந்து கொண்டு என் ரப்பிடத்தில் உரையாடுவேன். ரப்பே, நான் இந்த நிலையில்தான் நான் இந்த அரண்மனைக்குள்ளே வந்தேன். என்னுடைய நிலை இதுதான். என்னை நான் பார்த்து பேசுவேன். அயாஸ், நீ இப்படித்தான் இருந்த, உன்னோட தகுதி இதுதான், உன்னோட யோக்கியம் இதுதான். உன்னை இந்த தகுதிக்கு நீ வளர்ந்து விட்டதால் நான் யார் தெரியுமா என்ற உணர்வு உனக்குள் வரக்கூடாது என்று எனக்கு நானே பேசி அழுகுவேன். அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவேன். பிறகு நான் அந்த தஹஜ்ஜத் நேரத்தில் நான் ஆடை அங்கே வைத்துவிட்டு அரச ஆடை அணிந்து கொண்டு வெளியே வருவேன் என்று சொன்னார். யோசித்து பாருங்கள், உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய ஒரு முஃமினுடைய யதார்த்த நிலை இப்படித்தான் இருக்க வேண்டும். எவ்வளவுதான் உயரத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கல்வியால், பொருளாதாரத்தால், பதவிகளால், பொறுப்புகளால் எவ்வளவு ஸ்டேஜ்ல மேல போயிட்டாலும் நம்முடைய பழைய நிலையை மறக்கக்கூடாது. எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறவா. என் நபியை பார்த்து அல்லாஹு சொல்கிறானே, எதீமா இருந்தீங்க, ஏழையா இருந்தீங்க நீங்க. இதெல்லாம் இந்த வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்வதாக பொருள் கொள்ளக்கூடாது. நபியை சொல்வதை போல் இந்த உம்மத்தை பார்த்து அல்லாஹ் பாடம் புகட்டுகிறான். எனவே நமக்கான அந்த செல்வமும் செழிப்பும் அந்த வசதி வாய்ப்புகளும் நமக்கு அல்லாஹுவை நினைவூட்டுவதற்கும் நன்றி செலுத்துவதற்கு தான் அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த உணர்வோடு தான் சதக்கா செய்ய வேண்டுமே தவிர ஏதோ வந்ததுக்கு 5 10 கொடுக்கிறது என்பதல்ல. கொடுக்கும் போதெல்லாம் இந்த உணர்வு வரணும். இந்த 5 ரூபா நான் சம்பாதிச்சதல்ல, என் கஷ்டம் நான் என்னுடைய திறமையால் பெற்றதல்ல, ஏதோ என் ரப்பு எனக்கு கூடுதலாக அருள் புரிந்திருக்கிறான். இந்த உணர்வு வருமானால் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி அடியானாக கருதப்படுவோம். அத்தகைய தௌஃபீக்கை நமக்கு அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.